يا نبي الله، يا رسول الله، يا حبيب الله.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா மௌலானா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அண்ணல் ஓர் ஆச்சரியமே, அற்புதத்தின் கருவூலமே, செம்மல் நபி செயல் யாவுமே சிந்தனைக்கு விருந்தாகுமே. அன்பிற்குரியவர்களே, இந்த பிரபஞ்சத்தை, நாம் வாழும் இந்த உலகத்தை அல்லாஹ் ஆச்சரியங்களின் தொகுப்பாக, அற்புதங்களின் வடிவமாக படைத்திருக்கின்றான். சாதாரணமாக பார்த்தால் சூரியன் சூரியனாக இருக்கும், நிலவு நிலவாக இருக்கும், காற்று காற்றாக இருக்கும். ஆனால் கூர்ந்து கவனித்தால், அதை பற்றி சிந்தித்தால் அது ஆயிரம் ஆயிரம் உண்மைகளை, ரகசியங்களை, அற்புதங்களை, ஆச்சரியங்களை மனிதனுக்கு கற்றுத்தரும். அதுபோலத்தான் நாமெல்லாம் அருமை நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் கூர்ந்து பார்க்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்றான், வாலமு அன்னஃபீக்கும் ரசூலுல்லாஹ், உங்களுக்குள்ளே உங்களிலே உங்களோடு கலந்து பெருமானார் வாழுகின்றார்கள், அல்லாஹ்வின் திருத்தூதர் வாழுகின்றார்கள் என்று கூறி அவர்களை சிந்திக்கச் சொல்லுகின்றான். நாமெல்லாம் உலகத்தில் ஏழு அதிசயங்கள் என்று கூறிக்கொள்கின்றோம். தாஜ்மஹால், பாபிலோன் தொங்கு தோட்டம், பிரமிடு என வரிசைப்படுத்துகின்றோம். இப்படி ஏழு அதிசயங்கள் என நாம் வியந்து பார்க்கின்றோம், அதை ரசிக்கின்றோம். ஆனால் கூர்ந்து பார்த்தால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அதிசயங்களின் அதிசயமாக இந்த உலகத்திலே அவதரித்திருக்கின்றார்கள் என்பதை நாம் நாம் பார்க்கின்றோம், சிந்திக்கின்றோம். அவர்களை சிந்திக்கின்றவர்கள், அவர்களை நினைத்து பார்க்கின்றவர்கள், கூர்ந்து பார்க்கின்றவர்கள் அவர்களை போற்றுகின்றார்கள், பாராட்டுகின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் உலகத்திலே ஒரு லட்சத்தி இருபத்தி நான்கு நான்காயிரம் நபிமார்கள் உலகத்திற்கு வந்தார்கள். அவர்கள் அனைவரிலுமே மிகச்சிறந்தவர்களாக அற்புதங்களின் தொகுப்பாக பெருமானார் வாழ்ந்தார்கள். புர்தாவிலே இமாம் புஸ்ரி ரஹமத்துல்லாஹி அவர்கள் சொல்வார்கள், ஃபாகன் நபியீன ஃபி ஹல்கின் வஃபி குலுக்கின் ஃபலம் யுசாவூஹு ஃபி இல்மின் வலா கரமி. படைப்பினங்களிலே பெரும் படைப்பு அழகிலும் உருவத்திலும் உள்ளத்திலும் நற்குணத்திலும் சிறந்த பெருமானார் அவர்கள், அவர்களைப் போல உலகத்திலே எந்த நபிமார்களுமே சமமாகவில்லை என்று வியந்து பாராட்டுவார்கள். அத்தகைய பெருமானாரின் மேன்மையை, சிறப்பை இலங்கையிலே வாழுகின்ற நபிகளாரின் திருப்பேரர் ஜமாலியா சயீத் ஹலீலவன் மௌலானா அல் ஹசனியுல் ஹாஷிமி அவர்கள் பெருமானார் வாழ்க்கையிலே நிகழ்ந்த நடந்த அற்புதங்களையெல்லாம், ஆச்சரியங்களையெல்லாம், மோஜிசாத்களையெல்லாம் தொகுத்து அற்புத அகில நாதர் என்ற ஒரு நூலிலே நமக்கு யாத்தளித்திருக்கின்றார்கள். அந்த நூலிலே அவர்கள் பெருமானாரின் அவர்கள் நிகழ்த்திய அற்புதங்களை எல்லாம் அற்புதமாக நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள்.
இமாம் புஸ்ரி ரஹமத்துல்லா அவர்கள் சொல்வார்கள், தனி வவஸ்ஃபிய ஆயாத்தின் லஹு லஹரத் லுஹூர நாரில் கிரா லைரன் அலா ஆலமி. பெருமானாரை வர்ணிப்பதற்கு, அவர்களை போற்றி பேசுவதற்கு, பாடுவதற்கு என்னை விட்டுவிடு, என்னை தடுக்காதே, நான் அவர்களை நிறைய புகழ வேண்டும், அவர்களை பற்றி நான் நிறைய சிந்தித்து வைத்திருக்கின்றேன், அவர்களின் மேன்மைகள் எனது இதயத்திற்கு எனது கருத்திற்கு வருகின்றன. அது எப்படி என்று சொன்னால், லுகூர நாரில் கிரா, விருந்துக்கு அழைப்பதற்காக மலை மீது அரபு நாட்டிலே நெருப்பை மூட்டுவார்கள். அப்படி நெருப்பை மூட்டிய நெருப்பு உலகமெங்கும் தெரிவதைப் போல, ஊரெங்கும் பிரகாசிப்பதைப் போல, அந்த அதை யாருமே தடுக்க முடியாது என்பதைப் போல பெருமானாரின் புகழ் எனது நெஞ்சத்திற்கு வருகின்றது. எனவே அவர்களை பற்றி நான் வர்ணிக்க வேண்டும், அதை என்னை விட்டுவிடு என்று இமாம் புஸ்ரி ரஹமத்துல்லா அவர்கள் கூறுவார்கள். இன்னும் சொல்லுவார்கள், பெருமானாரின் புகழை பேசுவது முத்துக்களைப் போல, ஃபத்துரு எஸ்தாது ஹுஸ்னன் வஹுவ முன்தலிமுன். பெருமானாரை புகழை பற்றி பேசினால் முத்துக்கள் தனியாக இருந்தாலும் எழில் வீசும், ஒளி வீசும், அதை மாலையாக கோர்த்தாலும் அது மேலும் அழகானதாக காட்சி தரும். எனவே பெருமானாரின் பெரும்புகழ் தனியாக இருந்தாலும் அதை கோர்த்து யாத்து பாக்களாக சொன்னாலும் அதுவும் ஒளி வீசக்கூடியதாக இருக்கும் என்று சொல்வார்கள். அந்த வகையிலே பெருமானாரின் அற்புதங்களை ஹலீலவன் மௌலானா அல் ஹசனில் ஹாஷிமி நாயகர்கள் பாடுகின்றார்கள். பெருமானாரின் பிறந்த அற்புதத்தை பேசும்போது சொல்வார்கள், வறண்டிருந்த ஆறுகள் வாரி நீர் நிறைந்தன, இருகரை புரண்டு நீர் எங்கும் ஓட வாயதே. பெருமானார் பிறந்தவுடனே மக்காவிலே அந்த பாலைவனத்திலே ஆறு ஓடிக்கொண்டிருந்த ஆறு ஓடாமல் நின்றது. வறண்டிருந்த ஆறுகள் ஓடாமல் இருந்த ஆறு பொங்கி பெருக்கெடுத்து ஓட ஆரம்பித்தது. ஓடிக்கொண்டிருந்த ஆறு நின்றுவிட்டது. வ வறண்டிருந்த ஆறுகள் வாரி நீர் நிறைந்தன, அருவியைப் போல நீர் ஒளிந்து ஓட ஆரம்பித்தது. பெருமானார் பிறந்த அற்புதம். இன்னும் சொல்வார்கள், பதி பிறந்த போதினில் பாரசீகன் தன்னிலே அது எரிந்து வந்தது அணைந்ததன்னல் புதுமையே. பாரசீக நாட்டிலே அருகிலே இருந்த பாரசீகத்திலே, பாரிசி என்று சொல்லக்கூடிய பாரசீக நாட்டிலே ஆயிரம் ஆண்டுகள் தொடர்ந்து நெருப்பை மூட்டி ஒலிம்பிக் ஜோதியைப் போல விடாமல் அதை ஒளிபெற வைக்க வைப்பதைப் போல அதை அணைய விடாமல் காத்த அந்த பாரசீக நாட்டு நெருப்பு அந்த பெருமானார் பிறந்த அன்று அது அணைந்து நூர்ந்து போனது. அது பெருமானாரின் பிறந்த காரணத்தினால் என்று அவர்கள் அழகாக பாடுவார்கள். இன்னும் சொல்லுவார்கள், வணங்கு தெய்வச் சிலையெல்லாம் அசைந்து கீழ் விழுந்தன, குணங்குளிர்ந்த திங்களார் குவளையத் துதித்ததால். இந்த உலகத்திலே பெருமானார் பிறந்த பிறந்த அன்று அந்த மக்கமா நகரத்திலே அந்த காபத்துல்லாவிலே இருந்த முன்னூற்றி அறுபது சிலைகளும் தலை குப்புற வீழ்ந்தன என்று பாடுவார்கள். இதனை பூஸ்ரி இமாமர்கள் பாடுவார்கள், வபாத்த ஈவானு கிஸ்ரா வஹுவ முன்சதியுன் கஷம்லி அஸ்ஹாபி கிஸ்ரா கைர முல்தைமி. கிஸ்ராவுடைய அரசருடைய கோட்டைகள் கோட்டைகளெல்லாம் கலகலத்து வீழ்ந்தன பெருமானார் பிறந்த அன்று. அவர்கள் அவர்களது படையிலே அவர்களது மக்களிலே எப்படி பிளவு ஏற்பட்டதோ அதுபோல பா அந்த கோட்டைகளெல்லாம் இடிந்து வீழ்ந்தன என்று இமாம் பூசுரி ரஹமத்துல்லாஹி அவர்களை பாடுவதைப் போல ஜமாலியா சையத் ஹலீல் மௌலானா நாயம் அவர்கள் பிறந்த அற்புதத்தை நிறைய பேசுகின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் நாம் ஒவ்வொரு நாளும் அதை பார்க்க இருக்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.